யூரியா யூஸ் பண்றோம்,
நைட்ரஜன் கண்டென்ட் அதிகம்.
நைட்ரஜன் கண்டென்ட் எதுக்கு யூஸ் ஆகுது?
மண்
பாத்தீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாடு டெய்லி சாப்பாடுலாம் இருக்க முடியாது. ஆனா எதுக்கு எதுக்குன்னு விவசாயம் பத்தி கண்டுக்கவே இல்லை. அதான் விவசாயம் நாசம் போற காரணமே அதான். சரியா? சாப்பாடு முக்கியம். ஆனா சாப்பாடு எங்கிருந்து வர்றது நமக்கு தேவையில்லை இல்லையா? நமக்கு என்ன தேவை? பணம் தான் முக்கியம் இல்லையா? எல்லாரும் பணத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால விவசாயம் நாங்களும் என்ன பண்றோம், மருந்து அடிச்சாலும் பரவாயில்ல, எது அடிச்சாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன வேணும்? சாப்பாடு தான் வேணும். சரியா? நம்மளுக்கு பாசம் வேணும். எல்லாரும் மாறிட்டாங்க இல்லையா? இப்போ நைட்ரஜன் தலைச்சத்து யூஸ் பண்ணுவோம், பொட்டாசியம் யூஸ் பண்ணுவோம், மணிச்சத்தை யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இது சாம்பல் சத்து அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
மணிச்சு
அதுக்கு எல்லாமே டிஃப்ரெண்டான ஆர்கானிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம், இன்ஆர்கானிக் மெட்டீரியல். அப்போ என்ன நைட்ரஜன் யூஸ் பண்ணீங்கன்னா அதில் ஒரு 20-30% தான் என்னது நைட்ரஜன் யூஸ் ஆகும். இதில் அமோனியா வந்து நிலத்திலேயே ப்ரிசர்வ் ஆகும். சரியா? ஒன்று பிளான்ட் அது எடுக்கிறது கூட ஓகே, நிலத்துல ப்ரிசர்வ் ஆகுது வேஸ்ட் தான். இப்போ என்ன பண்றாங்கன்னா அதுக்கு தனியாகவே ஒரு ஃபெர்டிலைசராக ஃபாலோ பண்றாங்க. இப்போ பஞ்சகாவியா தயாரிக்கிறாங்க. பஞ்சகாவியா வந்து மொத்தம் 9 பொருள் அவங்க சொல்றாங்க. சரியா? 9 பொருள். 9 பொருள் எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா அந்த நைட்ரஜன் தலைச்சத்து தரக்கு தான். ப்ளஸ் வந்து எல்லாமே சொல்லுங்க, இந்த பஞ்சகாவியை பத்தி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
களைச்சத்து இல்லை, எல்லாமே நம்ம.
பஞ்சகாவியா ஃபேமஸ். எங்க வேணும் சாப்பிட குடிக்கிறாங்க இல்லையா? இப்போ பியூரா குடிக்கிற வேற மாதிரி ரொம்ப பியூரா இருக்கு.
ஆமாம், அது குடிக்கிறதுனா அது வேறு விதமாக தயாரிக்கணும்.
பஞ்சம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பால்,
பால், ஓகே சொல்லு. 9 பொருள் சொல்லு.
கோமியம்,
பால், கோமியம், சாணம், ஓகே, நெய், தயிர்,
நெய்,
வெண்ணெய் இல்லை,
வெண்ணெய் இல்லை, தயிர், அப்புறம்
மாட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் 5: சாணம், யூரின்னு, தயிர்,
தயிர்.
பால்.
நெய், பால். இந்த 5ம் நாட்டு மாட்டினுடைய இதாக தான் இருக்கணும். வேறெல்லாம் போட்டால் நம்மளுக்கு இந்த எஃபெக்ட் கிடைக்காது. அதுக்கு மேற்கொண்டு இளநீ, கல், பழம், சர்க்கரைக்கு பதிலாக பழம், முந்தம்பழம் போடணும்.
பழம்.
அது வேறு எந்த பழமும் ஆகாது.
மெயினாக எல்லாரும் யூஸ் பண்ணுறது பஞ்சகாவியம் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் அந்த ப்ரெஷராக தயாரிக்கணும், அப்போ தான் வந்து அந்த இது கிடைக்கும்.
இதுதான் பஞ்சகாவியம்.
இங்கே வாங்க வந்து பாருங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா, தள்ளிடாட்டே சேட்டை தள்ளிடாதீங்கப்பா. ஏப்பா அது எங்க வச்ச பேனர் எங்க வச்சீங்க?
இந்த பஞ்சகாவியம்.
ஆமாம், இதுதான் பஞ்சகாவியம்.
அந்த 9 பொருட்கள் போட்டு
ஆமாம், 9 பொருள். இந்த ஒன்று தான் ஆகும் மறந்து.
5 நேரம் பாருங்க.
இந்த கொட்டமுத்து புண்ணாக்கு போடுவோம்.
ஓ, 9வது பொருளாக கொட்டமுத்து புண்ணாக்கு போட்டு எத்தனை நாள் மூடி வைப்பீங்க? இந்த மாதிரி
ஒரு 25 நாள் இருக்கணும்.
இருந்தால் தான் அந்த பதத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற அளவுக்கு அந்த இது.
வந்தமே எடுத்து வருவோம். தினம் வந்து 2 நேரம் கெடியார ஓடுதில்ல, அந்த வாசிக்கையில் 50 50 சுற்றணும்.
ஆமாம், தசகாவியம் செய்வீங்களா?
தசகாவியம் போடுறதில்ல, பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியம் பண்ணுறது
என்னென்ன போடுறீங்க இதில்?
இது வந்து பைத்து மாவு 1 கிலோ, நாட்டு மாட்டு சாணம் 10 கிலோ, யூரின் 10 லிட்டரு, மண் ஒரு கைப்பிடி அளவு, பைத்து மாவு 1 கிலோ.
ஆ,
அவ்வளோதான். இதுக்கு மூணே நாளில் தயாராகிடுச்சு.
3 நாள். இப்போ எத்தனாவது நாளில் இருக்குது இது? இது எத்தனை நாள் ஆச்சு?
இது எத்தனை நாள்?
நேற்று தான் போட்டது.
ஓ,
நேற்று போட்டதுனால நொதிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி காலையில் அலசிட்டேன், நீ நைட் அலசணும்.
ஓகே.
இதுவும் 2 நேரம்.
அதே மாதிரி
2 நாள் 50 சுத்து.
ஆமாம், இது இயற்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கெடியாரம் எப்படி சுற்றுதோ அப்படி தான் அலசணும்.
50 வாட்டி சுற்றணும்.
இப்படி ஆப்போசிட்டில் அலசக்கூடாது. இல்லை, அப்படி தான் அலசணும்.
இது நிறைய இருந்தது, யூஸ் பண்ணிட்டேன்.
ம். யூஸ் பண்ணியிருக்கீங்க.
இது இப்போ எத்தனாவது நாளுங்க இது?
என்ன
25 நாள் முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இது யூஸ் பண்ணிட்டு.
இதெல்லாம் ரொம்ப நாளாச்சு போட்டு, 3 மாதத்துக்கு மேலாச்சு.
ஓ,
ஸ்மெல் பாரு எப்படி இருக்குன்னு.
தெரியுது. நல்லா அந்த புளிச்சு போன மாதிரி ஒரு ஸ்மெல்.
புளிச்சு போன மாதிரி நல்லா சுறுசுறுன்னு இருந்தா இதை வந்து ஒரு துணியில் ஃபில்டர் பண்ணணும்.
ம்.
சரி.
ஃபில்டர் பண்ணி பேரலில் ஊற்றி வடித்து ஊற்றி இந்த ட்ரிப் வழியை விட்டால் காட்டுக்கு போயிடும்.
எத்தனை லிட்டர் தண்ணிக்கு இது கலக்கணும்ண்ணா? இந்த இப்போ 1 லிட்டர்
ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு வந்து 5 லிட்டர் விடலாம் ஒரு ஏக்கருக்கு.
200.
ஓ! இதுல கலந்துருவீங்களா தண்ணியோட சேர்ந்து?
ஆ, ஓகே.
ஸ்ப்ரே பண்ணுறேன்னா 100லேருந்து 150 ml 200 ml கூட
1 லிட்டருக்குங்களா? ஆ, ஒரு
ஒரு டேங்க் 10 லிட்டருக்கு சூப்பராக இருக்குது.
ம்.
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 எல்லாமே கெட்டு போகும்பாங்க. நாங்கள் போடுறது எத்தனை நாள் வச்சுருந்தாலும் கெடாது.
ஆ,
தண்ணி மட்டும் ஒரு ட்ராப் கூட போடக்கூடாது. தண்ணி பட்டால் கெட்டு போயிடும்.
மொத்தமாக கெட்டு போயிடும்.
ஓ! இப்ப தண்ணி ஊத்த மாட்டீங்களா இதுலயும் சரி. இல்ல ஃபுல்லா நீங்க சொன்ன பொருள் மட்டும் தான்.
இல்லை, அது வேற இது வேற. இது வந்து பஞ்சகாவியம்,
இது
ம்.
அது ஜீவாமிர்தம்.
ஜீவாமிர்தம்.
இது எதுக்கு யூஸ் பண்றது? இது அதே வயலுக்கு யூஸ் பண்றது.
இது வந்து நிலத்தை மேம்படுத்துறதுக்கு, அந்த நம்ம அந்த உரமெல்லாம் வச்சு வச்சு நிலம் கெட்டு போய் கிடக்கும்ல, அதை வந்து அதை அந்த விஷத்தன்மையெல்லாம் அகற்றி இயற்கைக்கு மாத்திருக்குது.
ஓ! சரி.